இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நான் கருவேப்பிலை தொக்கு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. கருவேப்பிலை தொக்கு செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்க்கலாம். தனியா 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகா வத்தல் ஒரு 4, காரத்துக்கு தேவையான மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு 2 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து முதல்ல வறுத்துக்கணும். கருவேப்பிலை ஒரு 5-6 பிடி இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து 75 கிராம் அளவுக்கு இருக்குது. கருவேப்பிலையை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஆனப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வாணலியில் முதல்ல 2 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். பவுடர் பண்ண வேண்டிய சாமானெல்லாம் இதில் வறுத்து எடுத்துக்கலாம். தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமை விட குறைச்சி வச்சு நான் வறுத்தெடுக்கிறேன். இது கொஞ்சம் வறுத்தப்புறம் வெந்தயமும் மிளகும் சேர்த்துக்கலாம். முதலையே சேர்த்தா அது கருகி போயிடும். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வறுத்தப்புறம் இப்போ மிளகு சேர்க்கிறேன். வெந்தயமும் இதோடு சேர்த்துடலாம். பருப்பெல்லாம் நல்லா பழுப்பு நிறமாக மாறுற வரைக்கும் நம்ம இதை வறுத்தெடுக்கணும். பருப்பெல்லாம் இந்த கலருக்கு வந்தப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த சாமானெல்லாம் வேறு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறினப்புறம் மிக்சியில் போடணும். வறுத்து வச்ச சாமானெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணியிருக்கேன். முதல்ல வாணலியில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால உடம்புக்கும் நல்லது, ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமையும் இருக்கும். சமையல் எண்ணெயிலும் செஞ்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கேன். எண்ணெய் சூடேறினதும் கடுகு 1 டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், இதையெல்லாம் சேர்த்து வறுக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் பொன்னிறமாக மாறிடுத்து. இப்போ பெருங்காயத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது அரைச்சி வச்சிருக்க இந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை இதில் சேர்த்துடணும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்ததுன்னா இது ரொம்ப தெறிக்கும் மேலே. அதனால் கொஞ்சம் சூடு தணியணுங்கிறதுக்காக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இதை சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். 1 டீஸ்பூன் கோபுரமாக உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியில் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிருக்கு. இப்போது மிக்சியில் பவுடர் பண்ணதை இதில் போடணும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் வெல்லமும் சேர்க்குறேன். கருவேப்பிலையில் சின்ன கசப்பு இருக்கும். வெல்லம் சேர்க்கறதுனால அந்த கசப்பு தன்மை குறையும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை சிம்லையே வச்சு நம்ம கலரி விடணும். நம்ம உடனுக்குடனே யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதில் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்து விடுவேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இந்த கருவேப்பிலை தொக்கை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.